Hi friends, welcome to Asif YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சு தயிர் சாதம், இல்லை கிரேப்ஸு, போமக்ரானேட் கிரேப் ரெண்டும் சேர்த்து தயிர் சாதத்தில் இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே இந்த தயிர் சாதத்தில் அந்த கிரேப்பும் அதுவும் சே கலந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சு இதுதான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், யாருக்கெல்லாம் இந்த தயிர் சாதம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலுக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் இந்த தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பசங்களுக்கு இப்போ பாக்ஸில் சாப்பாடு லஞ்சு கட்டிகிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye friends.